அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சூரப்பட் மெயின் பஸ் ரூட்டிலிருந்து மிக அருகில் இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட். ஒன் கிரவுண்ட் இடத்தில் மொத்தம் எட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு three BHK, second floor மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் two BHK மற்றும் ஒன் பிஹெச்கே உள்ளன. மொத்தம் எயிட் ஃப்ளாட் உள்ளது. அவைலபிள் நான்கு அப்பார்ட்மெண்ட்கள் உள்ளன. சிங்கிள் பெட்ரூம் நானூற்றி அறுபத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் மற்றும் two bedroom hall kitchen six eight eight மற்றும் செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் மற்றும் three BHK உள்ளன. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய். ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங், கார் பார்க்கிங் வசதி மற்றும் Lift வசதியும் உள்ளது. வாடிக்கையாளர், மிக அருமையான இந்த அப்பார்ட்மெண்ட். வாங்க, இந்த கார் பார்க்கிங் மற்றும் நமது ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சூரப்பட் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். முப்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, நாற்பதுக்கு அறுபது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த அப்பார்ட்மெண்ட். Ground Floor முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் எயிட் ஃப்ளாட்ஸ் உள்ளது. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய். three BHK first ஃப்ளோரில் உள்ளது. தேர்ட் ஃப்ளோரில் two BHK இரண்டு ஃப்ளாட்டும் ஒன் பிஹெச்கேவும் உள்ளது. Lift வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளரை வாங்க, நமது three bedroom hall kitchen apartments மற்றும் அனைத்து அப்பார்ட்மெண்ட்ஸ்களையும் பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஸ்டெப்ஸ் மற்றும் Lift அருகில் இந்த ஃப்ளாட். ஹால் அறுநூற்றி எண்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட், அறுநூற்றி எண்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட் இந்த flat. South facing. Common rest room, first bedroom, first bedroom.
Ambattur Shanmugapuram main road மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். அட்டாச் பாத்ரூம். அறுநூற்றி எண்பத்தெட்டு square feet, south facing, third floor, per square feet rate ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய்.
ஃப்ரீ பஸ்ஸு, ஃப்ரீ தரிசனம் எல்லாம் கேன்சல்.
கிச்சன் கிச்சன் டைல்ஸ் மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. Second bedroom. வாடிக்கையாளர், இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் உள்ளது. ஸ்டில்ட் கார் பார்க்கிங். மிக அருமையான இந்த அப்பார்ட்மெண்ட். அன்புடன் அழைக்கிறது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.